அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற 20ஆம் தேதி புரட்டாசி மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை, ரொம்ப அற்புதமான நாள், தவற விடாதீங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் ரொம்ப சுருக்கமாக பார்க்க இருக்கோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தினுடைய முதல் மற்றும் மூன்றாம் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நம்முடைய வழக்கமாக இருந்து வருது. இதில் குறிப்பாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா புரட்டாசி அமாவாசை அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை வந்து விடுகிறது. இப்போ அதுக்கு முத நாளே வந்து நம்ம பெருமாளுக்கு வந்துட்டு படையலிட்டு தளிகையிட்டு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்துடன் சேர்ந்து பெருமாளுடைய அந்த அனுகிரகத்தையும் நம்மால் பெற முடியும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ நம்ம செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம பெருமாளை வழிபாடு செய்கின்றோம் அப்படிங்கிற பட்சத்திலேயே மகாலட்சுமியும் வழிபாடு செய்வதற்கான பலனை நம்மால் பெற முடியும். அது அனைவரும் அறிந்த ஒன்றே. அப்போ வீட்டில் வந்துட்டு தரித்திரம் நீங்க வேண்டும், செல்வம் பெருக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த சனிக்கிழமை வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது புரட்டாசி மாதத்தில் வருகின்ற சனிக்கிழமை வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சாலே பிரச்சனைகள் பலவும் தீர்ந்து வீட்டில் செல்வம் உயரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல் சனி கிரகத்தின் பார்வையால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற அந்த சனிக்கிழமையில் பெருமாளுக்கு விரதம் இருந்து அந்த வழிபாட்டை செஞ்சு அன்னதானங்கள் செய்வதன் மூலமாகவும் காக்கைக்கு வந்துட்டு சாதம் வைப்பதன் மூலமாகவும் சில தோஷங்கள் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் நமக்கு எடுத்து கூறியது. அந்த வகையிலே அந்த சனி கிரகத்தினுடைய பாதிப்பிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமை வழிபாட்டை தொடர்ந்து நம்ம செய்கிறோம் அப்படிங்கும் போது அந்த தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ முதல் மற்றும் மூன்றாவது கிழமைகளில் தளிகை போடுறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மரபு இருக்கும். இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிலையான ஒரு வழக்கம் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம முன்னோர்கள் நமக்கு என்ன வழிகாட்டி சென்றார்களோ அதன்படி செய்யலாம். படையல் போடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா புளி சாதம், எலும்பச்சம் சாதம், தேங்காய் சாதம், சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி வந்து 5 விதமான சாதங்கள் செய்து படையலிட்டு வழிபாடு செய்வது ஒரு சிலருடைய வழக்கம். அதே சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம சாதம், சாம்பார், ரசம் இந்த மாதிரியெல்லாம் வச்சு அதில் இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்காம சுவாமிக்கு வந்துட்டு உணவு செய்து அதை படையலிட்டு வழிபாடு செய்கின்ற வழக்கமும் உண்டு. இப்போ நம்ம வீட்டில் பெருமாளுடைய படம் இருக்குது அப்படிங்கும்போது அதை நல்லா சுத்தப்படுத்தி நல்ல வாசனையான மலர்களை கொண்டு அலங்கரிக்கணும். துளசி மாலை அப்படிங்கிறது அவசியம் அங்கே இருக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் பானக்கம் கலக்கி வைக்கலாம், துளசி தீர்த்தம் கலக்கி வைக்கலாம். இது எல்லாமே அவ்விடத்தில் இருப்பது அவசியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். காலையிலேருந்து மாலை வரலும் வந்து விரதமாக இருந்துட்டு மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க.
விளக்கேற்றி வச்சுட்டு படையல் போட்டதுக்கு அப்புறமா நம்ம விஷ்ணு சகஸ்கரநாமம் அல்லது பெருமாளை போற்றி பாடக்கூடிய அந்த பாடல்களை பாடுவது, அதே போல் பாசுரங்களை படிப்பது, இது எல்லாமே அற்புதமான பலன்களை வழங்க வல்லது. அதையெல்லாம் பாடி முடித்ததுக்கு அப்புறமா நைவேத்தியம் படைச்சிட்டு அதுக்கு பிறகு தூப தீபமெல்லாம் காமிச்சிட்டு கோவிந்தா கோவிந்தா என்ற திருநாமத்தை சொல்லி பெருமாளை அழைக்கும் பொழுது கண்டிப்பாக அவர் வீட்டுக்கு வருவார். அவர் வருகின்ற சமயத்திலே மகாலட்சுமி கடாட்சமும் இயற்கையாகவே உண்டாகும். வீடு செல்வ செழிப்புடன் ரொம்ப ஆனந்தமான இல்லமாக அது மாறும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே கொள்ள வேண்டாம். சிலர் மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்வாங்க. இது முதல் மற்றும் மூன்றாவது வாரங்களில் நமக்கு எது ஏதுவாக இருக்கின்றதோ அந்த நாளில் வந்துட்டு இந்த வழிபாட்டை செய்யலாம், தவறு இல்லை. கண்டிப்பாக அந்த வழிபாடு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு மேன்மையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் நண்பர்களே. ரொம்ப எளிமையான பதிவு, கண்டிப்பாக அனைவருக்கும் பிரயோஜனமுள்ளதாக இருந்திருக்கும். மறக்காமல் உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.